எல்லாருக்கும் வணக்கம். இங்க இந்த பட்டாசெல்லாம் வேஸ்ட். உங்களுடைய கைத்தட்டலுக்கு முன்னாடி இங்க கொளுத்துற பட்டாசெல்லாம் வேஸ்ட். இட்லி கடை எனக்கு ஒரு தனி அனுபவம், ஒரு சந்தோஷமான அனுபவம். இந்த ட்ரைலர் பாத்தீங்கல்ல, ஆ அதுல ஹீரோயின் வந்து தனுஷ ஒரு முத்த கொடுக்குறாங்கல்ல,
பார்த்து.
அது எவ்வளவு சந்தோஷமா, அது குட்டியா இருக்கும். அந்த முத்தம் வந்து ரொம்ப குட்டியா இருக்கும், ஆனா அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்துக்குள்ள அந்த முத்தம் மாதிரி நான் ரொம்ப சின்னதா இருந்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். தனுஷ் சார் மேல வரும்போதே சொன்னாரு, கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார், கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்டுறாதீங்க, கொஞ்சம் நம்மளை மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரொமான்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரொமான்ஸ் தான் பெரிய ஹீரோயிசம். மக்கள் திலகம் எம்ஜிஆரை பார்த்தோம்னா அவர் என்னதான் ஆக்ஷன், மக்களுக்கு நல்லது என்ன சொன்னா கூட அவருடைய ரொமான்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி தனுஷ் கிட்ட நான் ரொம்ப ரசிக்கிறது அவருடைய மறைமுகமான, வெளியில சொல்ல முடியாத அந்த சந்தோஷமான ரொமான்ஸ். அதை நான் உண்மையிலேயே ரொம்ப ரசிக்கிறேன், அதை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். மற்றபடி நீங்க அந்த ப்ரொமோல பார்த்திருப்பீங்க நான் அவரை பத்தி சொன்னது. நான் நிறைய டைரக்டர்ஸ்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல நிறைய டைரக்டர்ஸ்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுல ஒரு நாலஞ்சு பேரை மட்டும்தான் நான் டைரக்டர்னு அக்செப்ட் பண்ணிக்குவேன். மீதி எல்லாருமே ரைட்டர்ஸா இருப்பாங்க. அந்த கதையை இந்த நாயகர்கள் மூலமா அந்த கேமரா வழியா எப்படி கொண்டு வர்றதுங்கிற மாதிரியான ஒரு டைரக்டர்ஸா இருப்பாங்க. ஆனா சில டைரக்டர்ஸ் மட்டும்தான் இந்த நடிகர்கள்ட்ட இருந்து இப்படிப்பட்ட ஒரு நடிப்பை கொண்டு வரணும். அந்த மாதிரி என்னுடைய ஆயிரத்தில் ஒருவன் மிஸ்டர் செல்வராகவனுடைய அவர்கிட்ட நான் வந்து ஒரு முழுமையான டைரக்டரை பார்த்து நான் ரசிச்சேன். அதுக்கு அடுத்தபடியா அவர் வீட்டில இருந்தே மறுபடியும் இன்னொரு சிங்கக்குட்டி. நான் லாஸ்ட் டைம் அந்த சென்னையில நடந்த ஃபங்க்ஷன்ல நான் பேசும்போது சொன்னேன், தனுஷ் வந்து வந்த உடனே என் தலையில கை வச்சாருன்ட்டு. அதை நான் வந்து ரொம்ப செல்லமா, அதாவது என்னன்னா அவரு அவர் மேடையில பேசும்போது சொன்னாரு, பார்த்திபன்னா எல்லாத்தையும் வித்தியாசமா செய்றீங்க இல்லையா, அதனால நானும் வந்து இந்த பார்த்திபனை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா காட்டணும்னு ஆசைப்பட்டேன்னு. அதை நான் ரொம்ப ரசிச்சேன். தலையில கை வச்சதை ரசிச்சேன், டைலாக் இப்படிதான் பேசணும்னு சொன்னதை ரசிச்சேன். முழுமையா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் மட்டும்தான் அந்த ஷூட்டிங் இருந்தது. அந்த ஷூட்டிங்குள்ள அவர் எப்படி இயங்குறாருங்கிறத நான் ரொம்ப ஒரு ஒரு காதலி மாதிரி கவனிச்சுட்டே இருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி அவரோட பணிபுரிந்த இந்த படம். இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருக்கு அவரை பத்தி. சத்யராஜ் சார் இந்த படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரு.
நடிகர்கள் வந்து வாழ்க்கையில கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் உச்சத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேல அவங்களுடைய நிலை மாறிடுது. இன்னைக்கு ஃபிளைட்ல நான் அவரோட வரும்போது சொன்னேன், ஒரு மிகப்பெரிய ஸ்டார் rajini சாரை விட அவர் தான் பெரிய ஒரு ஸ்டைல் அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதர். நான் நடித்த ஒரு படத்துல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா வரும்போது எனக்கு கேரவன் கொடுத்துருந்தாங்க. அவரை கேரவன் இல்லாம ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிருந்தாங்க. நான் அவரை பார்த்துட்டு பதறி போய், சார் நீங்க வாங்க சார், என்னுடைய கேரவனை வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சேன். இந்த விஷயத்த சத்யராஜ் சார்ட்ட சொல்லும்போது சத்யராஜ் சார் சொன்னாரு, அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா cinema வே வேணாம் போங்கடான்னு போயிடுவேன் நான் அப்படின்னாரு. ஆனா நான் சத்யராஜ் சார்கிட்ட உங்க எல்லாரும் முன்னாடி சொல்லிக்கிறேன், அவருடைய வாழ்நாளுடைய கடைசி நாள் வரைக்கும் அவர் பெரிய ஸ்டாரா மட்டுமே இருப்பாரே தவிர அவருக்கு அடுத்த நிலைன்னு ஒரு நிலை வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. கோயம்புத்தூர்காரவங்களாம் சேர்ந்து இருந்திருந்தா கை தட்டலாம்ல, அவரு கோயம்புத்தூர் தானே. நான் வந்து சத்யராஜ் சாரை வந்து அவசரக்காரின்னு ஒரு படத்துல நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட், பட் our villain. அப்ப எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ என்கிட்ட பழகுறாரு. அதாவது இப்ப என்கிட்ட பழகுறது பெரிய விஷயம் இல்லை, அப்பவே என்கிட்ட இப்ப இருக்கிற மாதிரி அப்ப பழகுனாரு. அப்படின்னா அப்படி ஒரு நட்புக்கு மரியாதை கொடுக்குற ஒரு நல்ல மனிதர். அவர் இந்த படத்துல நடிச்சிருக்காரு, அவரோட சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன். மிஸ்டர் ஆகாஷ் பாஸ்கரனை பத்தி சொல்லணும். ஒரு படம் எடுக்கிறத விட அந்த ப்ரொமோஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை ரொம்ப சிறப்பாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஜி வி பிரகாஷ் அவருடைய பாடல் வந்து பாருங்க, ஜி வி பிரகாஷ்னு சொன்னா அந்த பிஜிஎம் நீங்க கொடுக்கிற சவுண்டு தான் பிஜிஎம்மா இருக்கு. அவருடைய பிஜிஎம் பிரமாதமா இருக்கும்னு சொல்லணும்னு பார்த்தா அவருக்கு பெயருக்கு பின்னாடி நீங்க கொடுக்கிற பிஜிஎம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு படத்துக்கு ரெண்டு பிளஸ் பாயிண்ட் மூணு பிளஸ் பாயிண்ட் இருக்கலாம்னா அதுல முக்கியமான பிளஸ் பாயிண்ட் வந்து ஜி வி பிரகாஷா இருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஷயாஸ் சொல்லவே வேண்டாம். அவர் வந்து இன்னைக்கு ஏன் இவ்வளவு திருக்குறள் மாதிரி பேசினாருன்னு எனக்கு தெரியல. மேபி ஃபிளைட்டுக்கு நேரம் ஆயிடுச்சுங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். பொதுவா ஒரு ஹீரோயினை அழகாக்கிறதுக்காக ஒரு காஸ்டியூம் டிசைனர் வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு ஹீரோயின் மாதிரி அழகா இருக்கிற ஒரு காஸ்டியூம் டிசைனரை வச்சிருக்கிறது இந்தியாவிலேயே இந்த கம்பெனில மட்டும்தான். காவியா, கிரண் கிரண் கௌஷிக், பிரசன்னா, இப்படி ஒவ்வொருத்தர் பேரா சொல்லிட்டே போலாம். ஜாக்கி, குறிப்பா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே இந்த படத்துல மிக சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் ஏதாவது பெயர்களை விட்டு போயிருக்கலாம், கொஞ்ச நேரம் ஞாபகப்படுத்தி நான் சொல்றேன். எனக்கு ஏதோ கேள்விகள் வச்சிருக்கீங்களா?
சார்
கேள்விகள் ஏதோ வச்சிருக்கீங்களா?
சார்
சார் இப்படி வந்துருங்க சார், இப்படி.
கேள்விகள் ஏதோ வச்சிருக்கீங்களா?
ஆமா சார், இப்படி வந்துருங்க சார், இப்படி வந்துருங்க சார்.
ஆமா ஆமா சார், வந்த உடனே அப்படியே மடமட மடன்னு நீங்களே வந்து பேசிட்டீங்க.
அதை கேட்டீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் தயாராகிக்கலாம்.
நாங்க கேட்கணும்னு நினைச்சு கூட நீங்களே வந்து கேட்டீங்க.
ஆமா சார், வச்சிருந்த ரெண்டு மூணு கேள்வி எல்லாம் கூட நீங்களே ஆன்சர் பேப்பர் அவுட் பண்ணிட்டீங்க. அப்புறம் கொஸ்டின் பேப்பர் வீணா போயிடுச்சு.
ஆனா ஒரு விஷயம் இருக்கு, நீங்க எந்த ஒரு விஷயம் பேசினாலுமே அவ்வளவு அழகா ஹைகூ கவிதையா வந்து ரிப்ளை பண்ணுவீங்க. அது எல்லாருமே ரசிப்பாங்க, நானும் ரொம்ப ரொம்ப ரசிப்பேன். சோ இந்த ஒரு மேடையில கோவை மக்களுக்காக நாங்க ஒரு சில விஷயங்கள் சொல்றோம், அது உங்களோட ஸ்டைல்ல உங்களோட ஹைகூ கவிதையா கவிதையா நீங்க வந்து சொல்லுங்க
ஆமா சார், ஹைக்கூ
சொல்லு.
சார்.
கவிதைனாலே அது பார்த்திபன் சார் தான் அப்படின்னு தான் எங்க எல்லாருக்குமே தெரியும் சார்.
ஆமா
அதனால வந்து ஒரு டாபிக் சொல்றேன் சார், அதுல ஒரு சின்னதா முதல்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப்.
ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஷிப், அடுத்தது கேளுங்க.
சார், ஃபர்ஸ்ட் அப்ப நான் கேட்கிறேன் சார்.
ஓகே சார்.
கேளுங்க.
காதல் சார்.
தெரியுதா இப்போ நான் எதுக்காக ஃப்ரெண்ட்ஷிப் அவாய்ட் பண்ணேன்னு தெரிஞ்சுதா?
ஆ, காதலுக்கு அப்புறம் தான் சார் ஃப்ரெண்ட்ஷிப்.
காதலுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஷிப்.
ஏன்னா பிரேக்கப் பண்ணணும் இங்கே தான் வரணும்.
இன்னொரு தடவை கேளுங்க.
சார் காதல் சார்.
சாதல் சாதாரணம், சாதல் சாவுறது, சாதல் சாதாரணம், காதல் சதாரணம். புரியுதா?
புரிஞ்சா
கரெக்ட் சார், ரணம் தான் சார் இங்க நிறைய பேருக்கு ரணம் தான் அது.
Next
Next ஆ friendship sir.
Friendship அப்புறம் வரலாம். அடுத்தது
ஐயோ, அவனுங்களை அவாய்ட் பண்றதே நம்ம வேலையா போச்சு சார்.
சார்? பாலிடிக்ஸ் சார்,
பாலிடிக்ஸ்.
அரசியல்.
ஆ தெரியும் சார். ஓகே, பாத்தீங்களா சார், பாலிடிக்ஸ்ல பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
நான் சொல்றேன், நீங்க நினைக்கிறதா சொல்றேன். விஜயம் யார் வேணாலும் செய்யலாம், விஜயம் யார் வேணாலும் செய்யலாம், ஜெயம் உங்க கையில தான் இருக்கு.
Okay sir.
ஆனா நான் தான் C M twenty six onwards.
Sir இப்பயாச்சும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வரலாமா சார்?
Okay sir.
அப்புறம் தான். ஓகே
Next
sir அப்ப மொத்தமும் நானே கேக்குறேன் சார். இட்லி கடை சார்.
இட்லி கடை.
ஆமா
இட்லி கடை, இட்லிக்கு தினுசு தினுசா செய்வாங்க சட்டினி. இட்லிக்கு தினுசு தினுசா செய்வாங்க சட்டினி. இட்லி கடைக்கு தனுசு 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 மட்டுமே இனி.
ஓகே, இப்போ
Sir Kovai sir,
ஆ Kovai sir.
Kovai.
ஆ
கோவைக்கு ஒரு ஒரு ஹைக்கூ சொல்லுங்க சார்.
ஆடவருக்கு பிடித்தது பாவை, ஆடவருக்கு பிடித்தது பாவை, அனைவருக்கும் பிடித்தது கோவை.
அடா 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 அடா, அருமை அருமை. இப்போ நம்மளோட Dhanush sir.
ஆ
Chennai ரொம்ப பெருசு, வட சென்னை தனுசு.
சார்
ஃப்ரெண்ட்ஷிப்
Ah
இல்ல சார், என் ஃப்ரெண்டு மாதிரியே கடைசி வரைக்கும் அதை அவாய்ட் பண்றீங்கன்னு நினைச்சேன் சார்.
ஃப்ரெண்ட்ஷிப் இப்ப தனுஷ் சார் மேல வச்சிருக்காங்க இல்லையா இந்த ரசிகர்கள், அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். இது டைட்டானிக் மாதிரி கவிழாத ஒரு ஷிப் இது.
ஆஹா,
வேற ஏதாவது கேட்கணுமா?
wonderful sir, thank you thank you.
super sir, thank you sir, thank you so much sir.
உண்மையிலேயே இந்த படத்தோட வெற்றி விழால மறுபடியும் உங்களோட வந்து கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம்.